நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய India வந்து ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஒரு மெகா திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. இதை பற்றிய தகவலையும் அதே போல பார்த்தீங்க அப்படின்னா அடங்க மறுத்த India இப்போ இந்தியாவுடைய வழிக்கு வந்திருக்கிறாங்க. இதனால விரைவில் வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பேட் ஒன்று அடிக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தடவை நீ கையை வச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ருத்ர தாண்டவம் மாட்டியிருக்காங்க. ஒரு பக்காவான ஸ்கெட்ச் ஒன்றையும் போட்டிருக்காங்க. அதே போல ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு பக்கம் மிரட்டி எடுத்திருக்கிறாரு. இதை பற்றிய தகவல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதே போல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஒன்று போட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம்முடைய நாட்டில் பார்த்தீங்கன்னா மின்சார தேவை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இதனால நம்முடைய மத்திய அரசு என்ன எடுத்திருக்காங்கன்னா அதை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாடு முழுவதும் விரைவில் வந்து அணு உலைகளை வந்து அமைக்கணும் அப்படின்னு ஒரு மெகா திட்டத்தை கையில் எடுத்திருப்பதாக இப்போ தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நிலக்கரி வந்து போதிய அளவில் கிடைக்காத மாநிலங்களில் இந்த மாதிரி அணு உலைகளை வந்து கூடுதலாக அமைக்கணும் அப்படின்னு நம்முடைய மத்திய அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. பொதுவாக நம்முடைய இந்தியாவில் இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மின்சார தேவை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வருது, குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ பெட்ரோல் டீசல்லேருந்து மாறி நம்ம வந்து இ வெஹிக்கிள்க்கு வந்து மாறிட்டு வர்றோம். இதனால பார்த்தீங்க அப்படின்னா மின் தேவை வந்து வரும் காலத்தில் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால தான் இந்த முடிவை நம்முடைய மத்திய அரசு வந்து எடுத்திருக்காங்க. வருங்காலத்தில் மின் தேவையை கருத்தில் கொண்டு தான் மின்சார உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படின்னு மத்திய அரசு வந்து அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. தற்போதைய சூழலில் நம்முடைய நாட்டில் நிலக்கரி மூலம் அனல் மின் நிலையம் மூலமாக தான் அதிக அளவில் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுது. அதாவது மொத்த மின் தேவையில சுமார் 75% வந்து இப்போது இந்த அனல் மின் நிலையம் இருக்கு இல்லையா, இதன் மூலமாக நமக்கு கரண்ட் வந்து கிடைக்குது. இருந்தாலும் நிலக்கரி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் காற்று மாசு வந்து ஏற்படும். மேலும் நிலக்கரி வந்து எப்படியும் ஒரு காலத்தில் இல்லாமல் போகும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் மத்திய அரசு இப்போது பார்த்தீங்கன்னா மாற்று வழியில வந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யணும் அப்படின்னு அதுல வந்து அதிக அளவில் இப்போ கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. குறிப்பாக அணுமின் நிலையங்களை அமைக்கிறதுக்கு மத்திய அரசு மாநில அரசுகளை வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. நம்முடைய மத்திய மின்துறை அமைச்சர் மனோகர் லால் அவர்கள் தலைமையில நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய மின் அமைச்சர்கள் கலந்து கொண்ட மாநாடு வந்து நடைபெற்றிருக்கு. அப்போதான் நிலக்கரி பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுமாறும் அணுசக்தி மின் உற்பத்தி மையங்களை அமைக்குமாறும் அமைச்சர் மனோகர் லால் அவர்கள் கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாயிருக்கு. நாட்டுல மின் தேவை வந்து மிக வேகமாக அதிகரிச்சுட்டு வருது. அதனால அதை மனதில் வைத்தே இந்த அறிவுறுத்தலை வந்து அவர் வழங்கியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. மேலும் மின் தேவையை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு தனியார் கூட இணைஞ்சு சிறிய அளவிலான அணு உலைகளை அமைக்க மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. இதை வந்து கடந்த பட்ஜெட்லேயே அறிவிச்சாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அமைச்சர் மனோகர் லால் அவர்கள் மேல என்ன சொல்றாருன்னா, அனல் மின் நிலையங்கள் தங்கள் வாழ்நாளை நிறைவு செய்த இடங்கள்ல அணுமின் நிலையங்களை அமைப்பதை மாநிலங்கள் பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
மேலும் மின்சாரத்துறையில தேவையான முதலீடுகளை பெற மாநிலங்கள் வந்து மின்சார பயன்பாடுகளை கண்டறிஞ்சு அதை வந்து பங்கு சந்தையில வந்து பட்டியலிடணும் அப்படின்னு சொல்லி கொண்டாரு. புதுப்பிக்கத்தக்க எரிபொருள் உற்பத்தி அதிகரிக்க சொன்ன அமைச்சர் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும்படியும் சொல்லியிருக்கிறாரு. அதே போல நம்முடைய இந்தியாவில் இப்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் 24 அணுமின் நிலையங்கள் வந்து செயல்பட்டுட்டு வருது. இது எல்லாமே அணுசக்தி துறையின் கீழ் வரும் Nuclear Power Corporation of India Limited அப்படின்னு சொல்லப்படுகிற NPCIL அப்படிங்கிற நிறுவனத்தின் கீழ் வருது. மும்பையை தலைமையிடமாக கொண்டுள்ள இந்த NPCIL அப்படிங்கிறது அரசு பொதுத்துறை நிறுவனமாகும். நம்முடைய நாட்டில் இருக்கும் அணுமின் நிலையங்களிலிருந்து இப்போது சுமார் 8 ஜிகாவாட் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுது. இதை 2032ஆம் ஆண்டுக்குள்ள 20 ஜிகாவாட்டுக்கு மேல் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் மத்திய அரசுடைய திட்டமாக இருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் இப்போ இந்த ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த திட்டம் வெற்றி பெற நாம் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய அரசுடைய பாதுகாப்பு விதிமுறைகளை எலன் மஸ்க் அவர்களுடைய சேட்டலைட் இன்டர்நெட் நிறுவனமான ஸ்டார்லிங் வந்து ஏற்றுக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதன் காரணமாக இந்தியாவில் ஸ்டார்லிங் சேவை விரைவில் அறிமுகமாகும் அப்படின்னே சொல்லப்படுது. தொலைத்தொடர்பு துறையுடன் ஸ்டார்லிங் வந்து பல முறை மேற்கொண்ட ஆலோசனை கூட்டம் இதற்கு வழிவகை செஞ்சிருக்கு அப்படின்னும் செயற்கைக்கோள் பிராட்பேண்ட் சேவை உரிமத்தை வழங்குவதற்கான முக்கிய பாதுகாப்பு வழிகாட்டுதல் சார்ந்த விதிமுறைகளை கடைபிடிக்கிறதுக்கு ஸ்டார்லிங் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. இது தொடர்பான ஒப்பந்த அறிக்கையை ஸ்டார்லிங் நிறுவனம் முறைப்படி வழங்க வேண்டியிருக்கு. கடந்த 2022 இந்த உரிமம் கோரி ஸ்டார்லிங் வந்து விண்ணப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது டேட்டா லொக்கலைசேஷன் அப்படிங்கிறது இந்த விதிகள் வந்து முக்கியமானது. அதை வந்து ஸ்டார்லிங் வந்து ஏற்றிருக்காங்க. அதாவது சேட்டிலைட் இணையதள சேவை நிறுவனமான ஸ்டார்லிங் தங்களுடைய நிறுவன பயனர் தரவுகளை வந்து இந்தியாவுக்கு மட்டும்தான் சேமிச்சு வைக்கணும், மேலும் விசாரணை அமைப்புகளுக்கு அது தேவைப்படும் போது வழங்கணும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதைத்தான் வந்து ஸ்டார்லிங் வந்து ஓகே நீங்க சொல்றதுபடி நாங்கள் ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஸ்டார்லிங் வந்து நம்முடைய இந்தியாவுக்கிட்ட ஒப்புக்கொண்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்தியாவில் ஸ்டார்லிங் சேவை தொடங்குவது குறித்து ட்ராய் அமைப்பு பேசிட்டு வருவதாக நேற்றைய தினம் நம்முடைய மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அரசுடைய அனைத்து விதிமுறைகளையும் ஸ்டார்லிங் வந்து ஏற்க வேண்டும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னொரு டைம் நீங்க கையை வச்சு பாருங்க, உங்களுடைய பொருளாதாரமே வந்து மொத்தமா முடங்கும் அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. மத்திய கிழக்குல நிலவும் பதற்றம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வரும் வேலையில தான் ஈரானை வந்து எச்சரிக்கும் வகையில இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதாவது இஸ்ரேல் மேல இன்னொரு முறை வந்து தாக்குதலை ஈரான் நடத்தினாங்கன்னா அந்த நாட்டுடைய பொருளாதாரமே வந்து முடங்கிவிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இஸ்ரேல் மேல ஈரான் வந்து எப்ப வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படும் நிலையில தான் அதே போல தாக்குதல் நடத்தினால் ஈரானுடைய மொத்த பொருளாதாரம் வந்து முடங்கிவிடும் அப்படின்னு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்தில் தான் அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோவில் இந்த கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த சில நாட்கள் அவர் வெளியிடும் இரண்டாவது வீடியோ இதுவாகும். ஈரான் நாட்டை அந்த நாட்டு தலைவர் கமேனி தவறாக வழிநடத்துவதாகவும் இதுல நெத்தன்யாகு அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது தொடர்பாக மேலும் நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சமீபத்தில் தான் ஈரான் மக்களுக்கு நேரடியாக உரையாற்றினேன். உலகெங்கும் பல லட்சம் மக்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பல ஈரான் நாட்டை சேர்ந்த பலரும் எங்களை தொடர்பு கொண்டாங்க, பல கருத்துக்களை வந்து சொன்னாங்க.
இதனை அடுத்து நான் வந்து இரண்டாவது முறையாக ஈரான் மக்களுக்காக பேச முடிவு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய உரையை வந்து தொடங்கினாரு. தொடர்ந்து பேசி அவர் என்ன சொன்னார்னா, நீங்களே பாருங்க, இந்த தாக்குதல்னால உங்களுக்கு எவ்வளவு நஷ்டம், ஆனா உங்களால என்ன சேதத்தை ஏற்படுத்த முடிஞ்சிச்சு, இந்த தொகையை உங்களுடைய கல்வி பட்ஜெட்லயோ அல்லது உள்கட்டமைப்பு பட்ஜெட்லயோ பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா அதை செய்யாம கமேனி அவர்கள் மிருகத்தனமாக செயல்பட்டிருக்கிறாரு. உலகையே வந்து தன்னுடைய நாட்டுக்கு எதிராக திருப்பி இருக்கிறாரு. உங்களுடைய பணத்தை சொந்த ஈகோவுக்காக செலவிட்டிருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மேல நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்னால ஈரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா $2.3 பில்லியன் வந்து இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நெத்தன்யாகு அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா ஈரானுக்கு வந்து மேலும் பல பில்லியன் டாலர் நஷ்டமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் மீது தாக்குதல்னால எப்படி ஈரானுக்கு நஷ்டமாகும் அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பிய நிலையில தான் பின்னர் இது தொடர்பாக இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளரே வந்து விளக்கம் அளிச்சிருக்கிறாரு. அதாவது இஸ்ரேல் மேல பல நூறு ஏவுகணைகள் ஏவப்பட்ட நிலையில அதுக்கான செலவு தான் $2.3 பில்லியன் அப்படின்னும் அதைத்தான் நெத்தன்யாகு அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஈரான் வந்து ஒரு ஜனநாயக நாடாக இருந்திருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனை செஞ்சு பாருங்க. உங்களால பயமே இல்லாம மனசுல பட்டதை வந்து பேசியிருக்க முடியும். சிறையில் அடைக்கப்படும் அச்சம் வந்து இருக்காது. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் வந்து சிறப்பாக இருந்திருக்கும். அதனால மக்களே யோசிங்க. அதே நேரம் இன்னொன்று ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு தாக்குதலுக்கே 2.3 பில்லியன் இழப்பு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இன்னொரு தாக்குதலை நடத்தினா ஈரானுடைய பொருளாதாரமே மொத்தமாக முடங்கும் அப்படின்னு பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே போல காசா மீதான போர், லெபனான் மற்றும் ஈரானுடனான மோதலுக்கு நடுவே அமெரிக்காவுடைய புதிய அதிபராக தேர்வாகி இருக்கும் ட்ரம்ப் அவர்களை வந்து இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இருக்கார் இல்லையா, இவருடைய அரசியல் ஆலோசகரான ரான் டெர்மர் அவர்கள் சந்திச்சு பேசியிருப்பது இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த மீட்டிங் வந்து மிகவும் ரகசியமாக நடந்துள்ளதாகவும் இதனால தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த மீட்டிங் பற்றி தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இந்த மீட்டிங்ல காசா மீதான போர், லெபனான் ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானுக்கு எதிரான மோதல் பற்றி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு சார்பில் ரான் டெர்மர் அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட வந்து விளக்கி இருக்கிறாரு. அதே போல காசா, லெபனான், ஈரான் உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொள்ள உள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றியும் தெரிவிச்சிருக்கிறாரு. இது பத்தி அமெரிக்காவை சேர்ந்த அதிகாரி வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த சந்திப்பு அப்படிங்கிறது இரண்டு விஷயங்களை வந்து அடிப்படையாக கொண்டது. அதாவது வருகிற ஜனவரி 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுடைய புதிய அதிபராக பதவியேற்க இருக்கிறாரு. அதுக்கு முன்பாக இஸ்ரேல் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் மற்றும் அதிபரானதுக்கு அப்புறம் கையில் எடுத்து தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் பற்றி விவாதத்தை வந்து மையப்படுத்தி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபரானதுக்கு அப்புறம் இஸ்ரேல் லெபனான் போர் நிறுத்த முயற்சிகள், போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் காசாவுக்கான திட்டம், அதே போல இஸ்ரேல் சவுதி அரேபியா இடையிலான பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறது, மேலும் இயல்பு நிலையை கொண்டுட்டு வருவது உள்ளிட்டவற்றை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய கையில் வைத்திருப்பதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய உதவியாளர் ரான் டெர்மருடைய இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. இவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதற்றத்தை குறைக்கிறதா அதிகரிக்கிறதா அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நடக்கும் வர்த்தகம் வந்து விரைவில் $100 பில்லியன் கடக்கும் அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு.
India மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான வருடாந்திர இருதரப்பு வர்த்தகம் 2030ஆம் ஆண்டுக்குள்ள 100 பில்லியன் அமெரிக்க டாலராக கடக்கும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் மேலும் தெரிவிச்சிருக்கிறாரு. பல்வேறு கட்ட அளவிலான சவால்கள் இருந்தாலும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு ஆகியவை இரண்டு நாடுகளுக்குமே உதவியாக இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்தியாவிலேயும் ரஷ்யாவிலேயும் இருக்கும் தொழில்துறையில பங்கு கொள்ளும் விதமாக மேலும் கூட்டுறவு திட்டங்களை உருவாக்கியுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம வர்த்தகம், பொருளாதாரம், அரசியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான 25வது India ரஷ்யா அரசாங்கங்களுக்கு இடையிலான ஆணையத்தில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. அப்போது India ரஷ்யா இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு இப்போது 66 பில்லியன் டாலருக்கு மேல் சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னும், இந்தியாவில் மேக் இன் India திட்டத்தில் ரஷ்யாவுடைய அக்கறையை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னும் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து உரம், மண்ணெண்ணெய், நிலக்கரி போன்ற வளங்களை வழங்கும் முக்கியத்துவம் பெற்றுள்ள ரஷ்யாவுடைய பங்களிப்பை India வந்து வரவேற்கிறது அப்படின்னும் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால 2030ஆம் ஆண்டு அளவில் 100 பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக இலக்கை வந்து நாம் அடைவோம் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.